கண்டிப்பாக இன்னும் பெரிய திருத்தலமாக ஆகி மக்கள், இங்கிருந்த மக்கள் ஆலயத்திற்கு தேடி வருவாங்க. வந்து ஆரோக்கிய அன்னையின் புகழ்ச்சியை பாடுவார்கள், ஆரோக்கிய அன்னையினுடைய அருளை பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. முதலாவது பார்க்குறோம், ஆலய வளர்ச்சி மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற தீர்த்தமும் தண்ணீர் அருமருந்தாகக்கூடிய தண்ணீரும் கூட 7 அடி ஆழத்திலிருந்து தண்ணி வந்ததும் கூட நமது மறை மாவட்டத்திலேயே ஒரு முதல் முறையாக கூட இருக்கலாம். இப்படியாக பல புதுமையான காரியங்கள்லாம் கொண்டிருக்கிற இந்த திருத்தலத்தில் மக்கள் வருவது பெரும் மகிழ்ச்சி. மாதம் முதல்ல ஆண்டுக்கு ஒரு முறை தான், அதுவும் பொள்ளாச்சியிலேருந்து பஸ்ஸு வச்சு மக்களை கூட்டிகிட்டு வருவோம், கூட்டிகிட்டு வந்து திருவிழா கொண்டாடுவோம். ஞாபகம் இருக்குங்களா? இங்கே உள்ள கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. அங்கேருந்து மக்களை பஸ்ஸில் கூட்டிகிட்டு வந்து திருவிழா கொண்டாடி நைட் சாப்பிட்டு போட்டு போவாங்க. அது அப்புறம் மாதம் மாதம் பூசை வந்து இருந்தது. இப்படி தான் நடந்துருந்துச்சு. இப்போ பாருங்க, இந்த 9 வாரம் நவநாள் வச்சு 9 நாட்கள் நவநாள் வச்சு ஜபிக்கிற அளவுக்கு இந்த பங்கில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. நீங்கள்லாம் கொஞ்சம் பேர் பெற்றவங்களாக இருக்கிறீங்க. ஆலய ஆரோக்கிய அன்னையினுடைய பங்கு பங்காமாகி இங்கே வந்து நற்கருணைநாதருடைய பிரசன்னம் இருக்குது. அது மட்டும் இல்லை, பங்கு தந்தை இருக்கிறாங்க. தொடர்ந்து நீங்கள் பங்கு மக்களும் நிறைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு கொண்டிருக்கிறீங்க. அதனால் உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றி. நிறைய ஷெட்டு போட்டு கொடிமரம் ஏற்றி நிறைய காரியங்கள்லாம் படிப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு காரியம். இந்த முதல்ல நான் வந்தப்போ முதல்ல 2 கெபி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ மேலே இது ஆர்ச் போட்டிருக்கிறாங்க. இப்படி படிப்படியாக வந்து பிற்பாடு ஃபாதர் ரூம், தங்குற ரூம் இதெல்லாம் படிப்படியாக வந்திருக்கு. இந்த முன்னேற்றத்திற்காக நீங்கள் உங்கள் அனைவருக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து இன்னும் முன்னேற இறைவன் மன்றாடி ஒப்புக் கொடுப்போம். அன்புக்குரியவர்களே, இந்த நவநாளினுடைய 6ஆம் நாளான இன்று என்னை அழைத்திருக்கிறீங்க. அதுவும் இன்றைக்கு 6ஆம் நாளில் ஆரோக்கிய அன்னையிடம் புனிதர்களும் அன்னை மரியாளும் என்ற தலைப்பில் மறைவுரையாற்றி கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். அதுக்காகத்தான் அழைச்சிருக்காங்க, ஃபாதர் அழைச்சிருக்கிறாங்க. புனிதர்களும் அன்னை மரியாளும் என்ற தலைப்பில் நாம் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்க்கும் பொழுது புனிதர்களுக்கும் அன்னை மரியாளுக்கும் என்ன ஒரு கனெக்ஷன் இருக்குது, எப்படி அன்னை மரியாளோடு இணைத்து இதை பார்க்கலாம் அப்படின்றது தான். முதலாவதாக புனிதர்கள்னா யார்? புனிதர்கள் அன்பு என்பவர்கள் நம்மளை போல சாதாரணமாக மனுஷங்களாக பிறந்தவங்க தான். நம்மளை போல மனுஷன் மனுஷியாக ஆணும் பெண்ணுமாக மனிதர்களாக பிறந்தவர்கள், குறை நிறைகளோடு பிறந்தவங்க தான். சில பேர் நல்லது வந்து குழந்தை பருவத்திலிருந்தே புனிதர்களாக இருந்தாங்க, ஜெபம் வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஆனால் சில பேரெல்லாம் வாலிப வயது வரைக்கும் மனம் போன போக்கில் வாழ்ந்தாங்க. பிற்பாடு மனம் திரும்பி இந்த புனிதராக வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ புனிதர்கள் என்பவர்கள் கடவுளால் படைக்கப்பட்டவங்க, சாதாரண நம்மளை போல மனிதர்கள். அந்த மனிதர்கள் இயேசுவுக்காக புனிதமான வாழ்க்கை வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய இஷ்டம், தன்னுடைய எல்லாவற்றையும் துறந்து, இன்பத்தை எல்லாம் துறந்து, இயேசுவுக்காக உலக வாழ்க்கையை எல்லாம் துறந்து, ஏன் உயிரையும் துறந்து ரத்தம் சிந்தி இயேசுவுக்காக வாழ்ந்தவங்க தான் இன்றைக்கு புனிதர்கள். நற்பெண்ண புண்ணியத்தில் சிறந்திருக்கிறாங்க. இப்போ நிறைய புனிதர்கள் வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட புனிதர்கள் எல்லாம் நம்ம இப்போ திருச்சபையில் புனிதர்கள் என்று அழைக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த புனிதர்கள் திருச்சபையானது சிறப்பான ஒரு பட்டம் கொடுத்து செயின்ட்ஸ்ன்னு சொல்லி அவர்களை அழைக்கிறோம். காரணம், அவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி, அவர்கள் வழியாக நடக்கின்ற புதுமைகள் பல. அதனால் இந்த புனிதர்களை நம்ம இன்றைக்கும் வாழ்த்துகிறோம், பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறோம், அவர்கள் மரியாதை கொடுக்கிறோம். ஆனால் இந்த புனிதர்களுக்கெல்லாம் மேலாக இருக்கக்கூடியவங்க அன்னை மரியாள். அன்னை மரியாள் இந்த புனிதரை ஒப்பிட்டு பார்த்தோம்னா, அன்னை மரியாள் புனிதர்களுக்கெல்லாம் அரசியா இருக்கிறாங்க. புரியுதா? புனித மரியாயேன்னு சொல்றோம், அன்னை மரியாளை புனித மரியாயேன்னு சொல்லி வாழ்த்துறோம். ஆனால் அன்னை மரியாள் இந்த புனிதர்களுக்கு எல்லாருக்கும் அரசியா இருக்கிறாங்க. அதனால தான் மன்றாட்டு பாடலை நாம் வாசிக்கும்போது பார்க்குறோம், புனிதர்களுக்கெல்லாம் அரசியான அன்னை மரியாளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், அப்போஸ்தலர்களுடைய அரசியே, குருக்களுடைய அரசியே என்றெல்லாம் சொல்லி மாதாவை வாழ்த்துறோம். அந்த அளவுக்கு மாதாவுக்கு நிறைந்த புண்ணியங்களை இறைவன் கொடுத்திருக்கிறாங்க. காரணம், ஏன் மாதாவை இந்த புனிதர்களுக்கெல்லாம் அரசி என்று ஏன் அழைக்கிறோம்? எல்லா புனிதர்களுக்கும் மேலாக இருக்கிறாங்க. இந்த புனிதர்களுக்கெல்லாம் அரசியாக ஏன் இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறார்? அது மட்டுமல்ல, இறைவன் தேர்ந்தெடுத்தார். அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்திருக்கிற பொழுது என்ன பண்ணாங்க? முதல் முதல்ல எந்த ஒரு பாவமும் இல்லாத நிலையில ஒப்பு வச்சாங்க, தேர்ந்தெடுத்தாங்க. தந்தையாகிய கடவுள் அன்னை மரியாளை எந்த ஒரு பாவம், பிறப்பு நிலை பாவமோ, அது செயல்வழி பாவமோ, ஜென்ம பாவம்னு சொல்றோம், கர்ம பாவம், எந்த ஒரு பாவமும் இல்லாமல் மாசில்லாதவர்களாக உட்பவித்தாங்க. முதல் நிலை அதுதான். அதனால அன்னை மரியாளை தந்தையாகிய கடவுள் தன் சொந்த குமாரத்தியாக, மகளாகத்தான் அவர் தேர்ந்தெடுத்தாங்க. அதனால எந்த ஒரு பாவ நிலை இல்லாமல் அந்த சுவாக்கின் அன்னமாருடைய வயிற்றில் பிறக்கிற பொழுது அந்த அங்கே உற்பவித்தார். அது அமல உற்பவின்னு சொல்கிறோம். அப்போது முதல் நிலையிலேயே பாவம் இல்லாமல் உற்பவிச்சாங்க. ரெண்டாவது, கடவுள் அவருக்கு எல்லா அருள் கொடைகளையும் கொடுத்தாங்க. அருள் நிறைந்தவரே வாழ்க, என்று சொல்லி கபிரியேல் சமன்ஸ் வாழ்த்துனாங்க. அதான் படிக்கிறோம். ஆனால் கபிரியேல் சமன்ஸுடைய வாழ்த்து யாருடையது? தந்தையினுடைய வாழ்த்து. தந்தையாக இறைவன் கபிரியேல் சமன்ஸ் வழியாக அன்னை மரியாளை வாழ்த்துகிறார். அருள் நிறைந்தவரே வாழ்க. இப்போ எல்லா அருட்கொடைகளையும் நிறைந்திருக்கிற அன்னை மரியாள் எந்த ஒரு நிலையிலும் குறைவே கிடையாது. எந்த அருளுக்கும் குறைவில்லாமல் இருந்தாங்க. எல்லா புண்ணியங்களிலும் சரி, எல்லா அருள்கொடைகளிலும் சரி நிறைந்திருந்தாங்க. அதனால் அந்த அன்னை மரியாள் சகல எல்லா புனிதர்களுக்கும் மேலாக இருக்கிறாங்க, அருள்கொடை நிரப்புறாங்க. அது மட்டுமல்ல, அன்னை மரியாளை தன்னுடைய தூய ஆவியினுடைய வல்லமையினால் நிரப்பி இயேசுவை பெற்றெடுக்கின்ற ஒரு இல்லிடமாக தயாரித்தாங்க, ஒரு கோவிலாக தயாரித்தாங்க. உடன்படிக்கையின் பேழையாக, இயேசு வாழ்கின்ற ஒரு பேழையாக, இருப்பிடமாக. அப்போ இயேசுனுடைய அன்னை மரியாளுடைய உடலும் ரத்தம் சேர்ந்து தான் இயேசுவை உருவாக்க செய்திருக்கு. அப்போ அன்னை மரியாளுடைய உடலில் ஒரு ரத்தம் தான் இயேசுடைய உடலில் ரத்தம் இல்லையா? சொல்றாங்க இல்லையா, இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்றாங்க. இயேசுவின் ரத்தம் எல்லா சகல பாவங்களையும் விடுவிக்கிறது. அந்த ரத்தம் யாருடையது? அன்னை மரியாள் ரத்தம் இல்லையா? அன்னை மரியாள் உடலில் இருக்கிற ரத்தம் தான் இயேசு உடல் ஓடிட்டு இருக்குது. அதனால அது எந்த விதத்திலும் நம்ம மாற்றுக்கள் சொல்ல முடியாது. அதனால இயேசுவின் ரத்தம் மரியாள் ரத்தமும் கூட. அதனால அன்னை மரியாள் தான் ரத்தத்தை கொடுத்து தந்தையாகிய கடவுளுடைய மகனாகிய இயேசுவை பெற்றெடுக்கிற வகையில் எல்லா வகையிலும் ஊட்டம் கொடுத்து வந்தாங்க. அதனால அந்த மரியாள் இயேசுடைய வளர்ப்பு பெட்டகமாக இருந்தாங்க, கோயிலாக இருந்தாங்க. பெட்டகமாக இருந்து இயேசுவை பெற்றெடுத்து வளர்த்துகிற வாழ்க்கையை பாக்கியம் பெற்றிருந்தாங்க. தூயாவினுடைய ஆலயமாக இருந்தாங்க. இப்படி தந்தை, மகன், தூயாவி மூன்று பேருமே குடிக்கொண்டிருக்கிற ஒரு ஆலயமாக அன்னை மரியாள் இருந்தாங்க. ஆகவே தான் அந்த அன்னை மரியாளுடைய உடலை எந்த அழிவும் இல்லாமல் காப்பாற்றினாங்க. அதாவது கொண்டாடுறோம் இல்லையா, ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்னை மரியாள் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகம் எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க என்ற ஒரு விழா கொண்டாடுறோம் இல்லையா? அர்த்தம் இதுதான். ஆன்மா அந்த அன்னை மரியாளுடைய உடலை எந்த அழிவும் இல்லாமல் காப்பாற்றி, நாம் செத்து போனால் அடக்கம் பண்ணப்படுறோம், உடல் அழிஞ்சு போயிடுது. ஆனால் மாதாவுடைய உடல் அழியலை, அப்படியே ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொண்டார் இறைவன். எடுத்துக்கொண்டதில்லை, அந்த அன்னை மரியாள் எடுத்துக்கொண்ட பிற்பாடு அவரை விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசியாகவும் ஏற்படுத்துகிறார். ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி ஒரு விழா. ஆக இப்படி அன்னை மரியாளை பல கொடைகளால் நிரப்பி உயர்த்தி விண்ணுக்கும் மண்ணுக்குமாக அரசியாக ஏற்படுத்தியிருக்கிறாங்க. விண்ணகத்தில் யாருக்கு அரசியாக இருக்கிறாங்க?
சமணசர்களுக்கும் புனிதர்களுக்கும் அரசியாக இருக்கிறார். கடவுளுக்கு முடியாது, கடவுள் எப்போ எல்லாவற்றையும் கடந்தவர். ஆனால் விண்ணகத்தில் இருக்கக்கூடிய சமணசர்களுக்கும் புனிதர்களுக்கும் அரசியாக இருக்கிறார். மண்ணகத்தில் நம்ம எல்லாருக்குமே, மனிதர்கள் மட்டும் இல்லை, எல்லா பொருட்களுக்கும் ஆட்களுக்கும் எல்லாவற்றுக்கும் அரசியாக இருக்கிறார். இப்போ இப்படி உயர்ந்திருக்கிற அன்னை மரியாளை புனிதர்களுக்கெல்லாம் மேலாக இறைவன் உயர்த்தியிருக்கிறார். இப்போ அந்த அன்னை மரியாளை தான் நாம் வாழ்த்துகிறோம். சரி, இப்போ பார்க்கும்போது இந்த புனிதர்களுக்கும் மாதாவுக்கும் என்ன ஒரு ஒற்றுமை இருக்குது? ஏன் புனிதர்கள் எல்லோரும் மாதாவை நம்பி ஜெபம் பண்ணாங்க? அதுக்கு உதாரணம் நிறைய இருக்குது இல்லையா? மாதாவுடைய அது அருளுதவியை பெற்றுக்கொண்டு நிறைய பேர் வாழ்ந்திருக்கிறாங்க. பாருங்க, இயேசு இறந்து உயிர்த்த பிற்பாடு விண்ணகம் போயிட்டார் இல்லையா? விண்ணகம் போன பிற்பாடு என்ன பண்ணாங்க? மாதாம்மா 12 அப்போஸ்தலர்களையும் மற்ற சீடர்கள் எல்லாம் ஒன்று கூட்டி ஜெபத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. அப்போ மேல் மாடியில் எல்லாரும் ஒன்றா கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற பொழுதுதான் தூய ஆவி இறங்கி வந்தார். அப்போது தூய ஆவி பெற்றுக் கொடுக்கிற ஒரு முதல் கருவியாக இருந்தாங்க அன்னை மரியாள். சீடர்கள் என்ன பண்ணாங்க? அப்போஸ்தலர்லாம் நாங்களாம் மீன் பிடிக்க போகிறோம்னு சொல்லி போனாங்க. அப்போ தான் சொன்ன மாதா மறுபடி வாங்கன்னு சொல்லி அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஒன்று இணைத்து அவங்களெல்லாம் ஜெபம் பண்ண வைக்கிறாங்க. ஜெபம் பண்ண வச்சு அவங்கள எல்லாரையும் ஒன்று கூட்டி உற்சாகப்பட்டு ஜெபம் பண்ண பண்ண தான் தூயாவி இறங்கி வரார். அப்போ இப்படி அந்த அப்போஸ்தலர்கள் மட்டும் இல்லை, எல்லாரையும் உற்சாகப்படுத்தி தூயாவை பெற்றுக்கொள்கிற பாடு அந்த அப்புறம் தான் திருச்சபை எல்லா பக்கம் பரவ ஆரம்பிக்குது. திருச்சபையானது பரவ ஆரம்பிக்குது. இப்படி திருச்சபை பரவுகிற போது அன்னை மரியாளுடைய பெயரையும் எடுத்துக்கொண்டு போனாங்க. உதாரணமாக வச்சுங்களேன், இப்போ லூக்காஸ் என்ற நற்செய்தியாளர் அன்னை மரியாளுடைய ஓவியத்தை தன்னுடைய கையிலே வரைஞ்சிருக்கிறார். தன் கையிலேயே வரைஞ்சு அந்த ஓவியத்தை தான் எடுத்து எல்லா பக்கமும் கொண்டு போனாராம். அந்த ஓவியத்தின் ஒரு பிரதியை தோமையார் இந்தியாவுக்கு கொண்டு வந்தார். தோமையார் இந்தியாவுக்கு வரும் பொழுது லூக்காஸ் வரைந்த அந்த ஓவியத்தை, மாதாவுடைய படத்தை இந்தியாவுக்கும் கொண்டு வந்து அந்த மாதாவோட பக்தியை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு மாதாவோட உதவியினால் எல்லா நற்செய்தியும் போதிச்சாங்களாம். இன்றைக்கி அந்த படம் இன்னும் செயங்கிட்டு இருக்குது. மாதா இந்த லூக்காஸ் வரைஞ்ச அன்னை மரியாளுடைய திருவுருவ படம். இப்போ பாருங்க, இதெல்லாம் இப்போ எதுக்கு எதை காட்டுதெல்லாம்? இதெல்லாம் மாதா மேலே கொண்டிருக்கிற ஒரு பக்தியை காட்டுது. அப்போஸ்தலர்களும் சரி, அதுக்கப்புறம் வந்த முதல் கிறிஸ்தவர்களும் சரி, படிப்படியாக மாதா மேலே கொண்ட பக்தி, மாதா மேலே கொண்டிருந்த அன்பை காட்டுறாங்க. இந்த மாதாவை எப்படியெல்லாம் அவங்க உதவி செய்கிறாங்க பாருங்க. அந்த அப்போஸ்தலர்களும் அன்னை மரியாள் மீது மிகுந்த பக்தி கொண்டு மரியாதை கொண்டு நிறைய சந்தேகங்களாக கேட்டிருப்பாங்க. அம்மா மாதாக்கிட்ட கஷ்டப்பட்டிருப்பாங்க. தன் பணி வாழ்க்கையில் போய் கஷ்டப்படுகிற பொழுது மீண்டும் திரும்பி வந்து மாதா கிட்ட வருவாங்க. மாதா கிட்ட வந்து மாதா மாதா இப்படி கஷ்டப்படுகிற மாதா ஆறுதல் கொடுத்துருப்பாங்க, தைரியத்தை கொடுத்துருப்பாங்க, அவளுக்கு வேண்டிய அறிவுரை எல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் தொடக்க கால திருச்சபையில் மாதா அம்மாவுடைய பணி சிறந்த ஒரு பணியாக இருந்தது.
அப்படிப்பட்ட பணியில் தான் எல்லா புனிதர்களுக்குமே மாதாவானவர் சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறாங்க. சரி, இப்போ பாருங்கள், நிறைய புனிதர்கள் எல்லாரும் மாதா மேலே கொண்டிருக்கிற பக்தியினால தான், மாதா மேலே கொண்டிருக்கிற பக்தியினால தான் இன்னைக்கு புனிதர்களாக இருக்கிறாங்க. நிறைய புனிதர்கள் பார்க்கலாம். ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். புனித அந்தோனியார் பார்க்கலாம். புனித அந்தோனியாருடைய வாழ்க்கையை பார்த்தோம்னா, புனித அந்தோனியார் தன்னுடைய வாழ்க்கையில் மாதா மேலே மிகுந்த பக்தி கொண்டிருந்தாங்க. அவர் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இரவிலும் சிறப்பான ஒரு ஜெபம் சொல்வாராம். தன்னுடைய கற்பென்ற புண்ணியத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு ஜெபம் சொல்வாராம். என்ன ஜெபம்னா, எப்பொழுதும் கன்னிகையான மாதாவே, இயேசுவை பெற்றெடுப்பதற்கு முன்னாகவே கன்னிகையாக இருந்த மாதாவே, நானும் கற்பென்ற புண்ணியத்திலும் சிறந்து விளங்கிட அருள் தாரும் சொல்லி அருளிந்த மரியே வாழ்க என்று ஜெபம் சொல்வாராம். இரண்டாவது, இயேசுவை பெற்றெடுத்த பொழுது கன்னிகையாக வாழ்ந்த அன்னை மரியாளே, என்னுடைய கற்பென்ற புண்ணியத்தை காப்பாற்ற வேண்டிக் கொள்ளும் சொல்லி அருளிந்த மரியே வாழ்க என்று ஜெபம் சொல்வாராம். மூணாவது, இயேசுவை பெற்றெடுத்த பிற்பாடும் கன்னிகையாக வாழ்ந்த அன்னை மரியாவே, எனக்காக வேண்டிக் கொள்ளும் சொல்லி அருளிந்த மரியே வாழ்க. இந்த ஜெபத்தை காலையிலும் மதியமும் இரவும் சொல்லி தான் சொன்னாராம். எதுக்காகனா, பசாசின் சோதனையை வெல்வதற்கு, கற்பென்ற புண்ணியத்தில் சிறந்து விளங்கிடுவதற்காக புனித அந்தோனியார் கை கொண்ட ஜெபம்னு சொல்லி படிக்கிறோம். பாருங்க, புனிதர்கள் எல்லாரும் இப்படி தான் நிறைய பேர் வாழ்ந்து மாதா மேலே பக்தி கொண்டிருந்தாங்க. இரண்டாவது இன்னொரு புனிதர், அவருடைய வாழ்க்கையை பார்க்க தெரியும், டோம்னிக் என்று சொல்லக்கூடிய சாமிநாதர். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, டோம்னிக் என்பவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. டோம்னிக் தான் இப்போ நிறைய இடத்துல ஜெபமாலை பக்தியை வளர்த்தவர். அப்போ ஒரு நாள் அவர் நிறைய நல்ல பிரசங்கம் வைக்கிறார். டோம்னிக் என்பவர் 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். நிறைய நல்ல பிரசங்கம் வச்சுட்டு இருப்பார், எல்லா பக்கம் போய் பிரசங்கம் வைப்பார். அவ்வாறு வைக்கிற பொழுது அல்பிஜியன்ஸ் என்று சொல்லக்கூடிய பதித கொள்கை, துன்மார்க்க கொள்கை வாழ்ந்து இருந்த இடம் பிரான்ஸ் நாட்டில் போய் போதிக்கிறார். போதித்து கொண்டிருக்கிற பொழுது மக்களெல்லாம் யாரும் ஒன்றும் கேட்ட மாதிரியே இல்லை, அவருடைய போதனையை கேட்ட மாதிரியே இல்லை. ஏனோ தானோ கேட்டு போயிட்டாங்க. நல்லா போதிக்கிறார், நல்லா பிரசங்கம் வைக்கிறாருன்னு சொல்லி போயிடுவாங்க. இப்படி மன சோர்ந்து போயிருந்த டோம்னிக் என்பவருக்கு மாதா காட்சி கொடுத்தாங்க. மகனே, ஏன் சோர்வாக இருக்கிற என்று ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போ கேட்டார், அம்மா உங்களுக்கு தெரியாதா, நான் எவ்வளோ போதிச்சாலும் மக்கள் எல்லாரும் அப்படியே தான் இருக்கிறாங்க, தன்னுடைய பதித கொள்கையில் மாறவே இல்லையே, என்ன காரணம் நினைக்கிறேன் தெரியல அம்மா, நீங்களே சொல்லுங்கன்னாங்க. அப்போ மாதா சொன்னாங்க, டோம்னிக், நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு போதிக்கிற எல்லாம் ரைட் தான், சரிதான், ஆனால் ஒரு காரியம் செய்ய சொல்லு, எல்லா மக்களையும் ஒன்று சேர்த்து தினந்தோறும் ஜெபமாலையை ஜெபிக்க வை, ஜெபமாலையை ஜெபிக்கவை அப்படின்னு சொல்லி மாதா சொன்னாங்க. அப்போ டொமினிக் அதே மாதிரி எல்லா மக்களையும் போதிக்கிறதெல்லாம் விட்டார். தொடர்ந்து எல்லாரையும் கூட்டி ஜெபமாலை சொல்ல பழக்கினார். ஜெபமாலை சொல்லுங்கன்னு சொல்லி உற்சாகப்படுத்தி ஜெபமாலையை சொல்ல வைக்கிறார்கள். ஜெபமாலையை சொல்ல சொல்ல அந்த மக்கள் எல்லோரும் மீண்டும் கத்தோலிக்க மதத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இந்த பதித கொள்கை எல்லாம் ஓடி போயிடுச்சு. மீண்டும் மக்கள் எல்லோரும் கத்தோலிக்க மதத்தை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவ கடவுளுக்கு உண்மையாக வாழ்ந்தாங்க என்று படிக்கிறோம். இந்த சரித்திரம் நடந்தது. இப்போ என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, மாதா மேலே கொண்ட பக்தியினால, ஜெபமாலையோட பக்தியினால அவங்க இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. இப்படி பல டொமினிக் சாமி நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி புனித ஜான் மரிய வியானி, இன்றைக்கி நம்ம இந்த மாதம் கொண்டாடுற ஆகஸ்ட் மாதத்தில் பங்கு தந்தைகளுடைய குருக்களுடைய பாதுகாவலர் ஜான் மரிய வியானி, அவருடைய வாழ்க்கையில் தான் மாதாமாவுடைய பக்தியினால தான் அவர் குருவாக இருக்கிறார். ஜான் மரிய வியானி படிக்கிற பொழுது அவ்வளோ படிப்பு ஏறாதாம், படிப்பு வராது, எல்லா பாடத்திலையும் ஃபெயில் ஆகிட்டே இருந்தாராம். அப்படி இருக்கும் பொழுது ஆனால் இருந்தார். கடைசியில் பட்டம் கொடுக்கலாமா வேண்டாமா, குரு பட்டம் தரலாமா வேண்டாமான்னு சொல்லி ஒரே குழப்பம் இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க மாதா மேலே பக்தி கொண்டு ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஆயர் கேட்குறாராம், இவர் குரு பட்டம் கொடுக்கலாமா வேண்டாமா என்ற ஒரு கேள்வி கேட்ட பொழுது அந்த குருப்பட்ட தந்தை சொல்கிறாராம், அதிபர் தான், ஆண்டவரே இவர் குருப்பட்டம் கொடுக்கலாம், ஏன்னா ஒரே ஒரு காரணம், இவர் மாதாம்மா மேலே பக்தி கொண்டிருக்கிறார், தினந்தோறும் மாதாம்மா ஜெபமாலை சொல்கிறாரு, மாதாம்மா மேலே பக்தி கொண்டிருக்கிறார், அதனால குருப்பட்டம் கொடுக்கலாம்னு சொல்லி அவர் சொல்கிறார். சரின்னு சொல்லி ஆயரும் அவருக்கு குருப்பட்டம் கொடுக்குறாங்க. குருப்பட்டம் கொடுத்த பிற்பாடு அவர் இன்றைக்கு ஒரு பெரிய புனிதராக இருக்கிறாரு. பங்கு தந்தையர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாதுகாவலாக இருக்கிறார். காரணம், மாதா மேலே கொண்டிருக்கிற பக்தியினால தான் அவர் குருப்பட்டம் பெற்றுக்கொண்டு குருத்துவ வாழ்க்கை நிலைத்திருந்து என்றைக்கும் வாழ்ந்தார். இது போல நிறைய புனிதர்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம தெரிஞ்சிருக்கிற புனித ஜான் பால், புனித ஜான் பால் உடைய வாழ்க்கையை பார்த்தோம்னா தோத்துஸ் தூவோம்பார். அந்த வாழ்க்கையிலேயே தன்னை முழுமையாக அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுத்து எல்லாம் உம்முடையதே, அன்னை மரியாளே எல்லாம் உம்முடையது என்று ஒப்பு கொடுத்து தான் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்தார். அவர் குண்டடிப்பட்ட பொழுது வைத்த மாதாமாவை வந்து தாய் மகளாக ஒரு படம் பார்க்கலாம். இப்படி அவருடைய புனிதர்கள் வாழ்க்கையில் மாதாமாவுடைய உதவி எப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி தான் பார்க்குறோம் புனித சலேசி சபையை சார்ந்த ஜான் போஸ்கோ, சலேசி சபையை சார்ந்த ஜான் போஸ்கோ அவர் இப்படி தான். அவர் எல்லா உபகாரங்களின் மாதா, உபகார மாதான்னு சொல்லிட்டு அவர் மாதா மேலே பக்தி கொண்டிருக்கிற பக்தியினாலேயே அவர் தன்னுடைய சபையை ஆரம்பித்து, சலேசி சபையை ஆரம்பித்து அதில் மாதா மேலே எல்லா உதவி பண்ணிருக்கார். இப்படி பல புனிதர்கள் மாதா மேலே கொண்டிருக்கிற பக்தியினாலேயே தன்னுடைய புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க, புனிதத்தில் நிலைச்சிருக்கிறாங்க, இன்றைக்கு புனிதராக இருக்கிறாங்க. அதனால இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னது? புனிதர்களும் மாதா மேலே கொண்டிருக்கிற பக்தியினால இன்றைக்கு புனிதர்களாக வாழ்ந்திருக்காங்கன்னா மாதாம்மா எல்லா புனிதர்களுக்கும் மேலானவங்க. அந்த மாதாம்மாவுடைய பக்தியை நாமும் கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த புனிதத்துடைய வாழ்க்கையை, புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோம். ஒவ்வொரு நாளும் மாதாம்மா உதவி தேடுவோம். அந்தோணியாரே எப்படி ஜெபம் பண்ணார் பாருங்க. அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை ஜெபிச்சதுனால டோமினிக் நிறைய மக்களை மனமாற்றியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட துன்பம் வருகிற பொழுது, கஷ்டம் வருகிற பொழுது, வியாதி வருகிற பொழுது, அது எல்லா சூழ்நிலையிலும் மாதா மேல கொண்டிருக்கிற பக்தி உண்மையாகவே அதை நம் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும். அந்த மாதா மேல கொண்ட பக்தியானது உயர்த்தும், சகல ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். அதனால் அன்புக்குரியவர்களே, நம்ம இந்த மாதா மேல பக்தியானது ஏதோ என்ன ஏனோ தானோ விட்டுறாதீங்க. மாதா மேல கொண்டிருக்கிற பக்தியானது நமக்கு மட்டும் இல்லை, நம்மையும் புனிதப்படுத்துகிறது, பிறரையும் புனிதப்படுத்தும். நம் வழியாக பிறரையும் புனிதப்படுத்தும். நாம் ஜெபமாலை சொல்றோம் வச்சுங்க, நாம் தொடர்ந்து ஜெபமாலை சொல்ல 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 அது நம்மை புனிதப்படுத்துகிறது. அதே போல மற்றவர்களையும் புனிதம் ஆக்கும். மற்ற புனிதப்படும் அந்த வகையில் வல்லமை அதுக்கு இருக்குது. அந்த வகையில் நாம் பக்தியோடு ஜெபம் பண்ணுவோம். மாதா மேல கொண்டிருக்கிற ஜெபம் பண்ண பக்தியோடு ஜெபிக்க ஜெபிக்க இன்னும் கடவுள் பலவிதமான ஆசீர்வாதங்களை நமக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே கொடுப்பார். அந்த வகையில் இன்றைக்கு ஜெபமாலை நவநாளில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற நாம் அனைவரும் இந்த கருத்தை புரிந்து கொள்வோம். புனிதர்களே மாதா மேல பக்தி கொண்டிருந்தாங்கன்னா நாமெல்லாம் எப்படி? நாமெல்லாம் கண்டிப்பாக மாதா மேல பக்தி வச்சிருக்கணும், பக்தி வச்சு ஜெபம் பண்ணணும், மாதா மேல நம்பிக்கை வச்சிருக்கணும், பரிந்துரை நம்பிக்கை வைக்கணும். அப்படி தொடர்ந்து ஜெபம் பண்ண பண்ண நமக்கும் நிறைய புதுமைகளும் அதிசயங்களும் கண்டிப்பாக நடக்கும்.